காலையில எந்திரிச்சு இந்த டீயை குடிச்சாதான் நாளே புத்துணர்ச்சியே தொடங்குது. ஆனா எந்திரிச்ச உடனே டீ குடிக்க கூடாதுன்னு என் மவன் எத்தனை நேரம் சொன்னாலும் நம்மளுக்கு குடிக்காம இருக்க முடிய மாட்டேக்க. குடிச்சாதான் நல்லா இருக்கு. அதனால அவன் எந்திரிக்க முன்னாடியே குடிக்க வேண்டியதா இருக்கு இப்ப பயந்து பயந்து.
விஜயா.
ஆ, என்னங்க?
இந்த வேலை விஷயமா வெளியே போயிட்டு வரேன்.
ஏங்க, காலையிலே உங்களை யாருங்க வேலைக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்குது? சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு மேல போனா போதும். காலையிலே ஓடுவாரு திங்காம கொள்ளாம.
ஏ விஜயா, அந்த கட்டிட தொழில்னா அப்படிதான் இருக்கும். காலையிலேயே வேலையை கூப்பிட்டா காலையிலேயே போகணும்ல. சம்பளம் ஒரு 200 ரூபா கூட கிடைக்கும்.
சரி மாதிரி சாப்பிட வருவீங்களா?
ஆ, ஒரு 9-10 மணி போல வாரேன்னு.
நீங்க வரும்போது நான் வீட்டுல இருக்க மாட்டேன், நான் வேலைக்கு போயிருவேன். இப்படியே வேலைக்கு வேலைக்குன்னு ஓடிட்டு கிடக்கான். எப்பதான் சேர்ந்திருந்து பேசியதுன்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட ஒரு விஷயமா பேசணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், நேரமே கிடைக்க மாட்டேக்கு. நேத்து ராத்திரி 10 மணிக்கு வாரிய, அதுக்குள்ள நான் உறங்கியாச்சு. உங்களை பார்க்கவே அபூர்வமா தான் இருக்குங்க.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
இருங்க, இந்த டீயை குடிச்சு முடிச்சிட்டு சொல்லேன்.
ஆ, குடி குடி.
ஹா, விடிஞ்சிட்டா. என்ன இவ தூங்கிட்டு தான் இருக்காளோ? தூங்கட்டு தூங்கட்டு. ராத்திரி ஃபுல்லா கை வலிக்கு கால் வலிக்கு நம்மள போட்டு பாடா படுத்திக்கிட்டு இப்ப மேடம் நிம்மதியா உறங்காவ. நம்ம ஆபீஸ் போகாம வீட்டுல இருக்க முடியுமா? குழந்தை பிறக்க முன்னாடியே இந்த பாடு, பிறந்துட்டா நம்மளுக்கெல்லாம் தூக்கமே இருக்காது போல. இனி ஒரு 2-3 வருஷத்துக்கு சகிச்சுதான் ஆகணும். சரி பையன் வெளியே போவோம், அவ உறங்கட்டு.
டீ குடிச்சிட்டேன், இப்ப பேசுவோமா?
ஆ, சீக்கிரம் என்ன விஷயம் சொல்லு, எனக்கு வேலைக்கு போகணும் நேரம் ஆகுது.
சொல்லுங்க, ஏன் கிடந்து அலறிட்டு கிடக்குறிய? மெதுவா பேசுங்க.
ஏன் அப்படி ரகசியமான விஷயமா?
அப்படி ஒண்ணும் இல்ல. மருமகளுக்கு வளகாப்பு வைக்கண்டாமா? 7வது மாசத்துல வச்சவி அம்மா வீட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தோம். அவ தான் இங்க இருக்கணும் புருஷன் கூடன்னு சொல்லிட்டு இருந்துகிட்டா. 9வது மாசத்துலயாவது அனுப்பாண்டாமா? அவ இருப்பேன்னு சொன்னாலும் ஊர் உலகம் என்ன பேசும்? மாமியார் விட மாட்டேக்கா, இங்கதான் ஒண்ணும் செய்யாம இருக்காவ அப்படி இப்படின்னு பேசுவாவ. அதனால ஒரு வளகாப்பு செஞ்சிருவாங்க.
சரி செஞ்சிருவோம், அதுக்கு என்ன? இதுக்குதான் போட்டு இத்தனை இது கேட்டு நடந்தியாக்கோ?
எங்க செய்யதுன்னா என்ன சும்மாயா? ஒரு கல்யாணம் எடுக்க மாதிரி தான். கல்யாணத்துல ஒரு பாதி செலவு 1000 வளகாப்புனாலும்.
அப்படியா? அப்படி என்னத்த செய்யணும்?
எங்க எல்லாருக்கும் ஊர்ல அழைப்பு போட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் வர சொல்லி சாப்பாடுலாம் போடணும்ல.
ஆ, அப்படி இருக்கோ?
ஆமாங்க, கொஞ்சம் செலவு இருக்கும்.
அது நம்ம சைடு தான் செய்யணுமா விஜயா?
நம்ம எல்லாம் செய்யணும். செலவுக்குள்ள ரூபாயெல்லாம் அவிய தந்துருவாவ. அவிய தான் செய்ய மாதிரி. ஆனா நம்ம வீட்ல இருந்து அவிய பிள்ளைய கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும்.
சரி சரி, இத பத்தி அவிய அம்மா அப்பாட்ட பேசணுமா?
நம்ம முதல்ல ஒரு நல்ல நாளா பார்த்து குறிப்போம், அதுக்கப்புறம் அவியிட்ட சொல்லிக்கிடுவோம்.
ஆ சரி சரி, முதல்ல பையன்ட்ட இத பத்தி பேசுனியா?
எங்க உங்ககிட்ட முதல்ல கேட்டுட்டு தானே அவன்கிட்ட போய் சொல்ல முடியும். அவன் உங்ககிட்டயே கேட்கல, அதனாலதான் ஒன்னும் அவன்கிட்ட சொல்லல.
எம்மா.
ஆ வாமாக்கா.
என்ன காலையிலே மீட்டிங் போட்ட மாதிரி இருக்கு?
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு வளகாப்பு செய்யணுமாம்ல, அததான் பத்தி அம்மா பேசிட்டு இருக்கா.
ஓ அப்படியா? ஆமா, 9 மாசம் ஆயிட்டலா.
ம் ஆமாக்கா. இந்த வாரத்துல வைப்போமா இல்ல அடுத்த வாரம் பாத்துக்கிடலாமா?
இந்த வாரத்துல இன்னும் 3 நாள் தானே இருக்கு. இந்த வாரத்துல எப்படி வைக்க முடியும்? அடுத்த வாரத்துல வச்சுக்கிடலாமா? பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் இருக்க நாளா பார்த்து வைப்போம், எல்லாரும் வருவாவில்ல.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். முதல்ல உங்க மாமியார் மாமனார்ட்ட பேசணும்.
ஏம்மா அதெல்லாம் பெரியவே நீங்க பேசுங்க, நான் சொன்னா எடுபடாது. நீங்க இல்லைன்னா அப்பா யாராவது ஃபோன் பண்ணி பேசிட்டு அவையில வீட்டுக்கு வர சொல்லி மாதிரி பேசுவோம்.
ஆமா விஜயா, அதுதான் சரி. பையனை வச்சு பேச வச்சுட்டு நம்ம இருந்தோம்னா அவன் என்ன நினைப்பாவ?
பேசலாம், எப்ப பேசியது? நீங்க தான் ஒரு நேரமும் வீட்டுல இருக்க மாட்டேங்கிறீங்க, நானும் இருக்க மாட்டேங்க.
நாளைக்கு வேணா நான் லீவு போடி, நீ லீவ் எடு. அவிலங்க வர சொல்லி என்னென்னு பேசி துணியெல்லாம் எடுக்கணும்னா எடுத்துருவோம்.
வளகாப்புக்கு பெருசா துணியெல்லாம் எடுக்க வேண்டி வராது, கல்யாணத்துக்கு போட்ட துணியை தான் போடுவாவ.
அப்படியா? சரி, அப்ப பேச வேண்டியதெல்லாம் பேசிடுவோம்.
ஆ சரிம்மா.
சரி விஜயா, அப்ப நான் கிளம்பேன்.
ஆ போயிட்டு வாங்க.
எம்மா என்னது இது, கையில கப்போட இருக்கா?
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல.
என்னம்மா டீ குடிச்சிருக்கிறிய?
ஏல, டீ குடிக்காம இந்த நாளே தொடங்கின மாதிரி இல்லல. ஏன் டீ குடிக்க கூடாதுன்னு இப்படி சொல்லிட்டு கிடக்கா? இத்தனை வருஷமா காலையில எந்திரிச்சோன்னா டீ தானே குடிச்சிருக்கேன்.
ஏம்மா எந்திரிச்ச உடனே உங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கேன்? தண்ணி ஒரு செம்பு குடிங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுட்டு பிறகு அதுக்கப்புறம் டீ குடிங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு டீ குடிக்கவே கூடாதுன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஏல, டீ குடிக்க மாதிரி வர மாட்டேங்கல.
ஏம்மா மிந்தி குடிச்சேன் மிந்தி குடிச்சேன்னு சொல்லுதீல்ல, இப்போ உங்களுக்கு வயசாயிட்டு இருக்குல, 50 வயசுக்கிட்ட ஆயாச்சு. இனி கொஞ்சம் பார்த்து எடுத்து பக்குவமா தான் சாப்பிடணும். இப்போ என்னென்ன நோயெல்லாம் வருவ பத்தியலா? தூங்கி எந்திரிச்சோன்னு இப்படி டீ குடிச்சேன்னு வைங்களா, உடம்புல இருக்கக்கூடிய சக்கரை அளவு ஹை லெவல்ல போயிடும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனையில தான் இழுத்து வைக்கும். அதுக்காண்டி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி டே, குடிக்கல, இந்த கப்பை குடு, போய் கழுவட்டு. காலையில இருந்துகிட்டு பாடம் எடுத்துட்டு கிடக்கான்.
ஐயோ கடவுளே, ஒன்னும் புரிய மாட்டேங்குது இவியலுக்கு. நம்ம அவிய நல்லதுக்கு தான் சொல்லும், எப்படி கோவப்பட்டு போறவ.
ராஜா,
எப்ப இங்கதான் இருக்கிறீங்களோ? நான் பார்க்காம என் பாட்டுக்கு உள்ள போறேன்.
நம்மளுக்கு காலையில வந்து இதுல சொத்த நேரம் படுத்திருந்தாதான் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். இந்த குருவியல்வெல்லாம் கிச்சு கிச்சுன்னு கத்திட்டு கிடக்க பத்தியா, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்கேன். ஆ சரிப்பா, சரி படுத்துக்கிடுங்க. நேத்து ராத்திரி காத்த பாத்தியால, என்ன காத்து, நானே பயந்துட்டேன் வீட்டையே தூக்கிட்டு போயிருமான்னு.
ஆமா நல்ல காத்துல ஓ ஓன்னு சத்தம் போட்டு தான் நடந்துச்சு. இனி காத்து காலம் தானே அப்படிதான் இருக்கும். மாதிரி என்ன செய்ய?
ஆமா ஆமா, நீ வேலைக்கு போகலையா?
போவணும், தங்கச்சி மாதிரிலாம் இங்க தானே இருக்காள்வ. லேசா பார்த்துட்டு இனி என்னைக்கு பெரிய சடங்கு வைக்கணும்னு பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, உள்ளதான் இருக்காவுமா, போய் பேசு போ.
ஆ சரிப்போ.
மக்களே, சபிதா, சபிதாம்மா.
ஆ பாட்டி.
நம்ம உளுந்தங்களி கிண்டி இருக்கேன், சாப்பிடு மக்களே. என்ன
பாட்டி, கருப்பட்டி நிறைய போட்டீங்களா? நேத்து இனிப்பே இல்ல நீங்க தந்ததுல.
ஆ போட்டிருக்கேன் மக்கா, சாப்பிடு.
ஆ கொண்டாங்க.
காலையில அம்மா முட்டை தந்தாளா?
ஆமா, முட்டையும் நல்லெண்ணையும் குடிக்க சொன்னாவ, குடிச்சாச்சு.
அப்படியே அப்ப சாப்பிடு, மத்தியானத்துக்கு சாப்பாடு பொங்கி தரேன்னு.
ஆ சரி பாட்டி.
சரி உள்ள போ.
ஆ.
ராஜா வந்திருக்கான்.
எம்மா.
ஆ வாயா, சாப்பிடுதியா?
இல்லம்மா, சாப்பிட்டுட்டு தான் இப்போ வந்தேன். தங்கச்சி எல்லாம் எங்க?
அவள அங்க பின்னாடி தான் இருக்காள்வ, கூப்பிடட்டா?
ஆ ஆ, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏமாக்கா, என்ன விஷயம்?
இல்லம்மா, பெரிய சடங்கு எடுக்கிறது என்னைக்குன்னு சொல்லி கொஞ்சம் பேசணும், அதுக்காண்டி தான்.
அப்படியே மக்கா, அண்ணன் கூப்பிடேன். ஏய் தங்கம், செல்வி, கொஞ்சம் இங்க வாங்கடி, அண்ணே வந்திருக்கான்.
எக்கு, அம்மா கூப்பிடியா? அண்ணே வந்திருக்கானா? ஆமா ஆமா, நீ போய் பாரு, நான் இந்த தோசையை சுட்டு கொடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா, நான் போறேன்.
எம்மா, நம்ம இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போயிருவோமா?
ஆமா, அம்மைக்கு நாளைக்கு ஹோட்டல் திறக்கணும். ரொம்ப நாளா மூடி கிடக்கு பத்தியா, அதனால அப்படி போட்டா சரி வராதுமா. மாதிரி நீயும் காலேஜ் போகணும்ல. எம்மா, ஏம்மா இன்னும் கூட 2 நாள் நின்னுட்டு பெரிய சடங்கு முடிச்சிட்டு ஒரேடியே போவோமே. காலேஜ் போவதுக்கே இஷ்டம் இல்லாம எனக்கு. இஷ்டம் இருக்காதுல்ல, மாடு மேய்க்க போறியா? இன்னும் 2 வருஷம் தான் இருக்கு. ஒழுங்கா படிச்சு முடிச்சுட்டு ஏதாவது வேலைக்கு போற வழியை பாரு. எம்மா, நான் காலேஜுக்கே போக மாட்டேன்னு சொல்லல, ஒரு 2 நாள் கழிச்சு போறேன். எட்டி, இப்படிலாம் பேசிட்டு இருந்தா செவிட்ட பேத்தி போடுவேன். எத்தனை நாள் லீவ் எடுக்கணும் உனக்கு? 3-4 நாள் லீவ் எடுத்தது காணாதோ, போதும்.
எம்மா, என்ன எப்ப காலேஜ்ல சேப்பிய?
உனக்கு ஆகஸ்டுக்கு மேல இருந்து நமக்கா சொன்னவ, அப்ப சேர்த்துக்கிடலாம். ஏடி, நீ என்ன படிக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டியா? எந்த காலேஜ்ல சேர போறா?
ஒண்ணுமே தெரியலடி, இப்பதான் ரிசல்ட் வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நாள்லாம் எப்படி கிடுகிடுன்னு போக பத்தியா? ஜூன் மாசம் கடைசியில வந்தாச்சு.
ஆமா, சீக்கிரம் பிளான் பண்ணு, ஆகஸ்டுக்குள்ள சேரணும்ல.
பாப்போம்.
சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. இந்த தோசை யாருக்கு வேணும்? ஏம்மா, எனக்கு. முதல்ல தட்டுல இருக்கதே திங்கல ரெண்டு பேரும். பாஸ்டா தின்னுங்க, தாரேன்.
ஆ சரிம்மா, சாப்பிடும். எடி வா வா, அன்னை கூப்பிட்டியா?
ஆ சொல்லு நீ.
செல்வி, என்னைக்கு பெரிய சடங்கு எடுக்கலான்னு இருக்கா? எதுவும் நல்ல நாள் பாத்துட்டியா?
இன்னும் பார்க்கல பத்துக்க. 5வது நாள் இல்லைன்னா 7வது நாள் வச்சு முடிச்சிருவோம். என்ன அவளுக்கு பள்ளியிடத்துக்குலாம் போகணும்ல, 9ஆப்பு வேற.
ஆமா ஆமா, அதான் பத்தி கேட்டு போலான்னு வந்தேன் பாத்துக்க. எல்லாத்துக்கும் ஒழுங்கு பண்ணணும்ல.
ஆமாண்ணே, இன்னைக்கு நல்ல நாள் குறிச்சிருவோம்.
ஆ சரி, நான் சுமதியை அனுப்பியேன். எல்லாரும் சேர்ந்து ஜோசியரை பார்த்து குறிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்து முடிவு பண்ணுவோம்.
ஆ சரிண்ணே.
மாரி, சடங்கெல்லாம் வீட்டுல வச்சு எடுக்காண்டா, மண்டபத்துல வச்சு முடிச்சிருவோம். எல்லா செலவையும் நான் பாத்துக்கிட்டேன், நீ எதுலயுமே தலையிட்டுறாத.
ஆ இருக்கட்டுண்ணே, உனக்கு ஏன் அந்த கஷ்டம்? எவ்வளவு இது செய்யா நீ?
இதுல என்னத்த கஷ்டம்? தாய் மாமனா இருந்து பிள்ளைக்கு இதை கூட செய்யலைன்னா எப்படி? எல்லா செலவும் எனக்கு தான்.
ஆ சரிண்ணே சரி.
சரி அம்மா, வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆட்டுமக்கா பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
இப்படி ஒரு தாய்மாமன் யாரு கிடைப்பாவ? என் பிள்ளைகளுக்கு வர கொடுத்து வைக்கல.
ஏம்மா, ஏன் அதை நினைச்சு இப்ப புலம்பிட்டு இருக்கிறிய?
எத்தனை நாள் நினைச்சிருக்கேன் தெரியுமாட்டி, எனக்கு ஒரு அக்கா மட்டும்தான் இருக்கா. சரி, ஒரு தம்பியா அண்ணனா இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்னு எத்தனை நாளா யோசிச்சிருக்கேன். அந்த அதிர்ஷ்டம் இப்ப என் பேரன் பேத்தியலுக்கு கிடைச்சிருக்கு.
சரி, கிடைச்சிருக்கதை நினைச்சு சந்தோஷப்படுங்க, போனதெல்லாம் விட்டு தள்ளுங்க.
சரி சரி, தோசை சாப்பிட்டியா?
இப்ப தான் அக்கா சுட்டுட்டு இருக்கா. அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து முடிச்ச அப்புறம் நான் சாப்பிட்டேன்.
ஆட்டு ஆட்டு, மருமகன் எப்போ வருவாங்களாம்?
தெரியலமே, தோட்டத்துக்குள்ள போயிருக்காவ, வந்துருவாவ. நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஆமா ஆமா, ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பாருங்க.
ஆ சரிம்மா.
Students, everyone now watch out. No one writes, okay? Some formulas I wrote it on the blackboard. All of you listen. Now I will teach you. After I ask some questions. So all of you listen carefully. F of w equal to integral of infinity and minus infinity f of x dot e power of minus 2 pi ixw.
எல சுபி, டீச்சர் பாக்காவ.
இவ்ளோ கத்தி கத்தி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். எருமை மாடு எப்படி கிடந்து உறங்கியா? ஏய் சுபின்,
இல்ல உன்னதான் கூப்பிடாவல. சும்மா இரு, டிஸ்டர்ப் பண்ணாத. அடி வாங்கி சாவட்டு, நம்மளுக்கு என்ன? எல்லாமே எழுப்பி விடுங்க.
டேய்,
யாருடி?
Physics teacher.
ஐயையோ, உறங்கும் போது ஏதோ வீட்ல இருக்க மாதிரிலாம் கனவு கண்டுட்டு இருந்தேன். ஸ்கூல்லயே இருக்கோம்.
டேய் கெட் அப்.
Teacher sorry teacher.
என்னடா சாரி கேக்குற? நான் என்ன உனக்கு இங்க தாலாட்டா பாடிட்டு இருக்கேன்? இருந்து உன் பாட்டுக்கு உறங்கிட்டு இருக்கா. எழுப்புனா ஏன் எழுப்புறியன்னு வேற உனக்கு தெனாவட்டா கேள்வி வேற. ராத்திரியில எங்க கப்பல்ல தீயணைக்க போயிட்டு வந்தியோ?
இல்ல டீச்சர், எங்க வீட்ல ஒரு ஃபங்க்ஷன்.
உங்க வீட்ல ஃபங்க்ஷன் உனக்கா ஃபங்க்ஷன் வச்சிருந்து ராத்திரி உறங்காம இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தா?
அப்படி இல்ல டீச்சர், எங்க பாட்டி வீட்ல இருந்து வந்தேன். காலையிலே எந்திரிச்சேனா அதான் லேசா உறக்கம் வந்துட்டு.
அது உறங்கிறதுக்கு என் பீரியட் தான் கிடைச்ச, அப்படிதானே? பிசிக்ஸ் பீரியட்ல எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், உறங்கிட்டு இருக்கா இருந்து. என்ன நீ தான் இதெல்லாம் தேர போக தெரியல. Go out.
Teacher sorry teacher, இனி உறங்க மாட்டேன்.
வெளிய போன்னு சொன்னேன், வெளிய போ.
ஆ, எம்மா ஜாலி, வெளிய போய் உறங்கலாம். எல்லாம் தப்பிச்சோம்ல. ஃபார்முலா கேட்டு கொன்றுவா பாரு உங்களெல்லாம். நான் தப்பிச்சேன். ஆமால, பேசாம உன் கூட நானும் உறங்கியிருக்க வேண்டியது. உறங்கிட்டு அழகா வெளியே வந்திருக்கலாமே, இது தெரியாம போச்சு. உங்களுக்கு அறிவே கிடையாதுல, இப்படியே கிளாஸ் கவனிச்சிட்டு இருப்பாவ. என்னைய மாதிரி உறங்கினா வெளியே போங்கன்னு அவையிலே சொல்லிடுவாங்க, வெளியே போய் ஜாலியா நிக்கலாம். ஆமா, ரொம்ப ஜாலியா இருப்பா. மேக்ஸ் டீச்சர் வெளியே தான் இருப்பா எங்கேயாவது. வந்து பார்த்தாவ அவ்வளவுதான், வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா பாத்துக்க. இப்ப சொன்னாலே எங்க அம்மா அப்பா யாருமே ஏச மாட்டாவல. ஏம்னா எங்க வீட்ல ஃபங்க்ஷன்ல எல்லாரும் அந்த பிஸில தான் இருப்பாவ, என்னையே பார்த்துட்டு இருப்பாவ. ஏ சுபி, அந்த டீச்சர் முறைச்சு பார்த்துட்டு இருக்கா, போ. ஆ, போறேன் குமாரி, போறேன் போறேன்.
டேய், எங்க போறா?
டீச்சர், நீங்க தானே வெளியே போய் நிக்க சொன்னீங்க?
வெளியெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், இதுல இரு. போன்னு சொன்னா அதுல போயிருவியோ? ஒரு எக்ஸ்கியூஸ் கேப்ப ஒண்ணும் கிடையாது. இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், இந்த இதுல இருக்கில. நம்ம போன்னு சொன்னோன்னே பெய்யறது அந்தால.
மாட்டிக்கிட்ட பாத்தியால, இனி என்ன ஃபார்முலாலும் அவன்கிட்ட தான் முதல்ல கேட்பாவ. ஆமால. தூர போயிருங்கள, நல்லா சிரிக்கானவன். பீரியட் முடியட்டு அதுக்கப்புறம் இருக்கும்ல.
டேய், அதுல உட்காருன்னு சொன்னேன், உட்கார முடியாதா?
ஆ, இருக்கேன் teacher.
Listen carefully, okay?
Ah, okay teacher.
F is equal to ma. M means mass and A means acceleration. Then go to the diagram.
ஐயோ, இதெல்லாம் நம்ம படிக்கணுமா? மூளையே குழம்பிரும் போல. இன்னைக்கு தான் இவ்ளோ கிட்ட வந்திருந்து பாக்கேன். பின்னாடி இருந்தாலும் வேற எதையாவது யோசிச்சுட்டு இருப்பேன்.
First, you should draw the diagram, okay?
என்ன நம்மளையே பார்த்துட்டு இருக்காவ, அங்கேயும் இருக்காவல, எல்லாரையும் பார்க்கலாம்ல.
Okay, yeah, Subin?
Ah, okay okay teacher.
Get up, Subin.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
நான் இப்ப எந்த டயக்ராம் வரையணும்னு சொன்னேன் காணி?
ஆ டீச்சர், சொல்லு.
சொல்லு சொல்லு.
நான் இது டீச்சர்.
டேய், மறுபடி மறுபடி கோவப்படுத்திட்டு இருக்க. நான் இப்ப இந்த டயக்ராம் பத்தியே சொல்லிட்டு இருக்கேன். என்னைய தான் பார்த்துட்டு இருக்கான், எங்கேயோ கனவு உலகத்துல மிதந்துட்டு இருக்கான். Students, all of you tell, எந்த டயக்ராம் பத்தி சொல்லி தந்துட்டு இருக்கேன்?
அது பக்கத்துல இருக்க டயக்ராம், அந்த ட்ரையாங்கிள்.
பாரு, உன்னை தவிர அவ்வளவு பேரும் கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்காவ. 12th அத மனசுல வச்சுக்க. பிசிக்ஸ்ல ஃபெயிலா என் மானத்தை வாங்குனா அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
ஆ ஓகே டீச்சர், ஃபெயில் ஆக மாட்டேன், பாஸ் ஆயிடுவேன்.
11thல உன்னை யார் தான் பாஸ் பண்ணி விட்டாவளோ தெரியல.
டீச்சர், உட்காரலாமா? கால் வலிக்கு.
இரு எந்தால.
ஐயோ, இந்த பீரியட் எப்பதான் முடியும் தெரியலையே.
All of you see this diagram? F1 is not equal to F2. That means F1 has one weight and F2 has a two weight. So F1 is not equal to F2. All of you understand or not? ஆ, புரிஞ்சிட்டு டீச்சர்.
ஆ, புரிஞ்சுது டீச்சர்.
எம்மா, நல்ல வேளை பெல் அடிச்சிட்டு.
சரி, பிசிக்ஸ் பீரியட் முடிஞ்சிட்டு நாளைக்கு வரும்போது இந்த ஃபார்முலா எல்லாம் கேப்பேன், எல்லாரும் மனப்பாடமா படிச்சுட்டு வந்துருங்க.
ஆ, okay teacher.
Thank you students.
Thank you teacher. Teacher, நான் இடத்துக்கு போலாமா?
இடத்துக்குலாம் ஒன்றும் போக வேண்டாம். பின்னாடி லாஸ்ட் பெஞ்சில் போய் இருந்துகிட்டு ஒன்றும் கவனிக்கிறது கிடையாது. இப்போ அடுத்தால மேக்ஸ் பீரியட் தானே, உங்க டீச்சர்ட்ட சொல்லி நீ இங்க உட்காரு.
டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், இடத்துக்கு போறேன், நான் கவனிப்பேன்.
ஏய், இன்னைக்கு ஒரு நாள் எப்படி இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு நாளைக்கு இந்த ஃபார்முலால எக்ஸாம் வைப்பேன். நல்லா எழுதுனேன்னா இடத்துக்கு போ. அது வர கீழே தான். பேக்கெல்லாம் தூக்கிட்டு கீழே வந்து இரு.
டீச்சர் போறது பாருங்க.
என்னடா அதுக்குள்ள கோவப்படுற? போ போ, இடத்துல போய் இருப்போ.
Thank you teacher. எப்பா, நானும் பயந்துட்டே இருந்தேன். மேக்ஸ் எல்லாம் முன்னாடி இருந்து கவனிச்சு அவ்வளவுதான், தலைவலியே வந்துரும்.